வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினேழாம் தேதி ஞாயிறுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் இரண்டாம் தேதி, தேய்பிறை துவிதியை திதி. துவிதியை நாளை காலை பன்னெண்டரை மணி வரை, பின் திருதியை. சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை மூனே கால் முதல் நாலே கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மதியம் ஒன்னரை முதல் ரெண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. குளிகை மாலை மூணு முதல் நாலரை மணி வரை. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் ரோகிணி இரவு எட்டரை வரை, பின் மிருகசீரிஷம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. செய்யக்கூடியவை தொழில் முன்னேற்ற, சுய முன்னேற்ற செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை சண்டை, சச்சரவு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் வெற்றி, ரிஷபம் அமைதி, மிதுனம் போட்டி, கடகம் களிப்பு, சிம்மம் மறதி, கன்னி ஈகை, துலாம் தடங்கல், விருச்சிகம் பொறுமை, தனுசு ஆதாயம், மகரம் தாமதம், கும்பம் எதிர்ப்பு, மீனம் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.